10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பழனியில் நடத்தப்பட்ட அனைத்துலக Muthamizh Murugan Maanadu முடிந்ததை அடுத்து அதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த தீர்மானத்தில் அனைத்துலக முருகன் மாநாட்டு நினைவாக பழனியில் வேல் நிறுவப்படும் என்றும், கோவிலில் பணிபுரியும் அர்ச்சகர், ஓதுவார், பூசாரி ஆகியோரை சிறப்பிக்கும் வகையில் ஆண்டுதோறும் 10 நபருக்கு விருது வழங்கப்படும் என்றும், கடம்ப மரக்கன்று மற்றும் அரிய வகை மரக்கன்றுகளை நட்டு கோவிலை பராமரிப்பது என்றும், அறுபடை வீட்டு பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களின் எண்ணிக்கையை 2024-25 காலத்தில் 1000-லிருந்து 1500ஆக உயர்த்த நடவடிக்கை எடுப்பதாகவும், முருகன் கோவில்களில் ஓதுவார் நியமனத்தில் ஓதுவார் பள்ளி மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், வெளிநாட்டு வாழ் முருக பக்தர்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்போது அறுபடை வீடு பயணத்திற்கான சிறப்பு ஏற்பாடு செய்து தரப்படும் என்றும் இன்னும் பல தீர்மானங்கள் ஏற்கப்பட்டன.